அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். One Nas சேனலுக்குள் உங்கள் அனைவரையும் அன்பாக வரவேற்கின்றேன். இன்றைய காணொளியில் மலையகத்தின் அழகிய ஒரு நகரமான நாவலப்பிட்டியா என்று சொல்லக்கூடிய நகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ரயில் களஞ்சிய சாலையில் இயங்கி வரக்கூடிய ஒரு வறிய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடசாலை பற்றியதுதான். இந்த பாடசாலை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் இந்த ரயில் தண்டவாளத்துக்கு நடுவே, ரயில்களினுடைய சத்தத்துக்கு நடுவே, மிக சிரமத்துக்கு மத்தியிலும் அத்தியாவசிய வசதிகள் ஏதுமின்றி மிகவும் கஷ்டப்படக்கூடிய நிலையில் பன்னிரண்டு வருடங்களை தாண்டிவிட்டது. இந்த Al Safa Primary School என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஆரம்ப பள்ளிக்கூடம் அந்த பகுதி வாழும் மக்களால் எங்களுடைய முஸ்லிம் பிள்ளைகளுக்கு ஒரு முஸ்லிம் பாடசாலை வேண்டும் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடமாகும். இது ஆயிரம் பாடசாலை திட்டத்துக்கு அமைய மூன்று ஆசிரியர்களோடும் எண்பத்தேழு பிள்ளைகளோடும் மிக எளிமையாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாடசாலை தான். என்றாலும் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருநூத்தி நாற்பதை தாண்டிய அளவுக்கு பிள்ளைகள் குவிந்துவிட்டது. சிங்கள மற்றும் தமிழ் மொழியில் இரண்டிலுமே பாடநெறிகளை கொண்ட இந்த பாடசாலையில் எல்லா மத நம்பிக்கைகளை கொண்ட சிறுவர்களும் கல்வி பயில்வது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். இந்த பாடசாலையின் நெருக்கடிகள் காரணமாக இதற்கென்று ஒரு பிரத்யேகமான ஒரு காணியை வாங்கி ஒரு பாடசாலையை கட்டும் திட்டத்தை அமுல்படுத்த அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு பாடசாலையின் நலன்புரி சங்கம் ஒன்றை உருவாக்கி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாவலப்பிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்கைலாக் ஹாலில் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய உறுப்பினர்கள் மற்றும் கண்ணியத்துக்குரிய யூசுப் முஃப்தி அவர்களும் வந்து அங்கே புதிய பாடசாலை மற்றும் காணிகளுக்கு தேவையான நிதிகளை ஊர் மக்களுக்கு வழங்கி உதவுமாறு உபதேசம் செய்து ஆரம்பித்து வைத்தார்கள்.
எங்களுக்கு இலவச கல்வி இருக்கும் பொழுது நாங்கள் காசு கட்டி படிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. இவைகளெல்லாம் எங்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டுக்கு தேவையான எழுநூற்றி எழுபத்தி ஐந்து பாடசாலைகளை வாங்கி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்று சபாவாக உருவாகிவிட்டது. எனவே மிக அன்பாக சொல்கின்றேன், ஒன்றுபடுங்கள். சுய சலுகைகளை சுய சுயமாக பேசக்கூடிய விடயங்களை விட்டுவிடுங்கள். ஒன்றுபட்டால் சாதனைகள் படைக்கலாம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் முன் வந்தோம். பல காணிகளை பார்த்தோம். நான் இப்ப உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணல, நான் சொன்னதை திருப்பி சொல்றேன். கட்டிடம் கட்டித் தருவது எங்களை பொறுப்பு, அது நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம். ஆனா காணியை நீங்க வாங்கி தரோம்.
காணி எங்களுக்கு இருப்பிடம் வேணும். ஆகாயத்தில் கட்டணம் கட்ட முடியாது, தண்ணிக்கு மேல பில்டிங் கட்ட முடியாது. பாடசாலையாக இருப்பதற்கு தோதுவான பொருத்தமான சூழல் இருக்கக்கூடிய ஒரு இடம் எங்களுக்கு கிடைக்கும் என்றிருந்தால் அந்த இடத்தில் இன்ஷா Allah சும்மா இன்ஷா Allah உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பை கொண்டும் உங்கள் அனைவருடைய சப்போர்ட்டை கொண்டும் நாங்கள் இதை கட்டித் தருவோம். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை இப்ப என்ன பிரச்சனை என்றால் இடம் வேணும், இடம் ஒன்று வேணும். அப்ப அந்த இடத்தை கூட உங்களுடைய பாடசாலையுடைய அபிவிருத்தி சங்கம் அதிபருடன் சேர்ந்து இணைந்து தேடி இரண்டு இடங்களை அவர்கள் ஐடென்டிஃபை பண்ணி வைத்திருக்கிறார். ஒன்று எழுபது பேஜ் காணி, மற்றது அறுபது பேஜ் காணி. எழுபது பேஜ் இருக்கிறது கொஞ்சம் தூரத்தில், அறுபது பேஜ் இருக்கிறது பின்னால் மிகவும் கிட்ட முன்சுவர் வீட்டுக்கு.
அதே ஆண்டில் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனால் ஒரு குழுவை அந்த பாடசாலைக்கு அனுப்பப்பட்டு அங்கே ஆவணப்படங்களை தொகுத்தெடுத்து ஜம்ஜம் ஃபவுண்டேஷனின் ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் சேனல்களின் ஊடாக இந்த ஆவணப்படத்தை முழு உலகத்திற்கும் கொண்டு சென்று அவர்களுடைய வங்கி கணக்கையும் போட்டு இந்த பாடசாலைக்கான நிதி திரட்டலுக்கான ஒரு முயற்சியை அவர்கள் மேற்கொண்டார்கள்.
Consequence of the one thousand Schools Project. Since then, the school functions at this railway warehouse while serving four hundred thirty-two students representing all religious backgrounds. These students face numerous challenges as this school is located inside a railway station.
இந்த இரைச்சலிலும் சத்தத்திலும் வெப்பத்தில் நான் இந்த மாணவர்கள் அதிகமான நோய்களில் நோய்களுக்கு உட்படுகின்றன. அதே நேரம் கற்பிக்கும் ஆசிரியர்கள் அதிகமான சத்தத்தை வெளியிடுவதனால் தொண்டை அழற்சி தொடர்பான நோய்களுக்கு உட்படுகின்றன. எதிர்காலத்துக்கு எமது பாடசாலை ஒரு நிரந்தர கட்டிடம் பெற்றுத் தந்தால் அது எமது சமூகத்துக்கு நீங்கள் செய்யும் பெரிய உதவியாக காணப்படும்.
The scarcity of classrooms is one such challenge of these students. Let us enable them to study in a proper environment by constructing a building for the school.
என்றாலும் துரதிர்ஷ்ட விதமாக சிலருடைய சதிகளின் காரணமாக பலர் முன்வைத்த சில குற்றச்சாட்டுகள், பெட்டிஷன்கள் அடிப்படையில் நிதி திரட்டும் பணியை அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கைவிட்டு அதிலிருந்து விலகிக் கொள்வதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு கடிதம் அனுப்பி அவர்கள் விலகிக் கொண்டதாக அண்மை காலத்தில் தான் எட்டு வருடம் கழித்து அந்த தகவல் சமூகத்தில் பரப்பப்படுகிறது.
நாங்கள் எழுத்து மூலமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக தெளிவாக காணி கொள்வனவு செய்வதற்கான திகதியை குறிப்பிட்டு அறிய கொடுத்திருந்தோம். இரண்டாவது விடயமாக ஃபண்ட் ரைசிங் அல்லது நிதி திரட்டல் தொடர்பாக நாங்கள் அந்த வீடியோவில் சில விடயங்கள் குறிப்பிட்டிருந்தாங்க.
மிக குறிப்பாக இந்த பாடசாலை அபிவிருத்தி தொடர்பான எதுவிதமான ஃபண்ட்ரைசிங் ஆக்டிவிட்டீஸ் அல்லது நிதி திரட்டல் செயற்பாடுகளும் நடைபெறவில்லை என்றதை நான் வந்து உத்தியோகபூர்வமாகவும் மிக உறுதியாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்பாக யாரேனும் இதில் வைப்பிட்டிருந்தால், அதாவது ஜம்ஜம் ஃபவுண்டேஷனில் அல் சஃபா ஆரம்ப பாடசாலை தொடர்பான நிதி நாங்கள் வழங்கியிருக்கிறோம் என்று யாராவது ஏதாவது ஆவணம் நீங்கள் முன்வைப்பீர்கள் இருந்தால் நாங்கள் அது தொடர்பான வெரிஃபிகேஷனை உறுதியை நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்வதற்கு இருக்கிறோம். நீங்கள் த தாராளமாக அவ்வாறு யாராவது செய்திருந்தால் அதற்குரிய ஆவணங்களை எங்களுக்கு முன்வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்றாலும் தூரதிர்ஷ்ட விதமாக இந்த நிகழ்வுகள் நடந்து அந்த பாடசாலையின் வறிய கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் பாடசாலையை ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு சம்பந்தப்பட்ட பொறுப்புதாரிகள் அனைவரும் பதில் கூறியாக வேண்டும். இதற்கெதிராக யார் யார் புகார் செய்தார்கள், சதி செய்தார்கள், இவை அனைத்தையும் பற்றி ஆராய வல்ல இந்த காணொலி. இவ்வளவு காலம்
பன்னிரண்டு வருடங்களாக இந்த பாடசாலையில்
கல்வி கற்று வரக்கூடிய இந்த ஏழை மாணவர்கள் அந்த பாடசாலையை தொடங்கிய முதல் இன்று வரை அந்த பிள்ளைகளோடு இந்த ரயில் கபடாவிலே, இந்த களஞ்சிய சாலையிலேயே அந்த புழுதிகளுக்கு நடுவில்
ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லாத இந்த இடத்தில்
இப்படிப்பட்ட ஒரு பாடசாலையை நிறுவிக்கொண்டு வரக்கூடிய சகோதரி மர்சானா என்று சொல்லக்கூடிய அந்த பாடசாலையின் அதிபர் இந்த பாடசாலையை இவ்வளவு தூரம் நடத்தி கொண்டு அதற்கென்று பிரத்யேகமாக ஒரு காணியை வாங்கி ஒரு பாடசாலையை கட்டும் முயற்சியில் அயராது பாடுபட்டு கொண்டிருப்பதையொட்டி அவரை நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய இந்த பாரிய முயற்சிக்கு எங்களாலான முடிந்த பங்களிப்பையும் ஆதரவையும் நாங்கள் நிச்சயம் வழங்க வேண்டும். இப்போது ஜம்ஜம் ஃபவுண்டேஷனால் கைவிடப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த ப்ராஜெக்ட், இதற்கு எங்களுடைய இஸ்லாமியர்கள் அனைவரும் பொறுப்புதாரிகள். ஜம்ஜம் ஃபவுண்டேஷனிலிருந்து எந்த விதமான ஒரு கொடுப்பனவுகளும் இவர்களுக்கு இதுவரை கொடுக்கப்படவில்லை. அவர்களே இதை திட்ட தெளிவாக அண்மையில் ஒரு காணொலியில் உரிய அதிகாரிகள் மூலமாக ஒரு தெளிவை மக்களுக்கு கொடுத்திருந்தார்கள். எது எப்படியோ இந்த பிள்ளைகள் இப்படியே கைவிடப்படக்கூடாது. இந்த பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை ஒட்டி இந்த அனைத்தின மக்களுடைய பிள்ளைகளும் படிக்கக்கூடிய இந்த பாடசாலையை கட்டியெழுப்புவது நம் அனைவர் மீதும் ஒரு கடமையான ஒரு விடயம். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு, போராட்டங்களுக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு ஒதுக்கப்பட்ட அரச காணி கிடைத்திருக்கிறது. தற்போது பொதுமக்களாகிய நீங்கள், நல்லுள்ளம் கொண்ட தனவந்தர்கள், அல்லாவுக்காக இந்த Ramadan உடைய மாதத்தில் உங்களால் முடிந்த உதவிகளை இந்த பாடசாலையினுடைய வெல்ஃபேர் அசோசியேஷன் உடைய வங்கி கணக்குக்கு நீங்கள் அனுப்பி வைக்கக்கூடிய நன்கொடைகளின் அடிப்படையில் இந்த பாடசாலையை எவ்வளவு அவசரமாக கட்டி எழுப்பி அந்த பிள்ளைகளுக்கான ஒரு சரியான சூழலை அமைத்து கொடுக்க முடியுமோ அந்த செயற்பாடை செய்ய நானும் நீங்களும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் செய்யவில்லை, இவர் செய்யவில்லை என்று இப்போது குறை கூறிக்கொண்டு அலைவதற்கு நேரமில்லை. நம் சமூகத்தின் முன்னே பல உண்மைகளை நாம் முன்வைத்தோம். இப்போது இதில் யாரையும் குற்றம் சாட்டி யார் மீதும் பழி சுமத்த அந்த அதிபரும் முனையவில்லை, அந்த நிர்வாகிகளும் நாடவில்லை. வீணாக தண்டிக்கப்பட்ட இந்த பிள்ளைகளுக்காக சமூகமாக நானும் நீங்களும் எங்களுடைய சமூகத்தில் சில பொறுப்பு வாய்ந்தவர்கள் விட்ட தவறுகளை அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு மக்களாக எங்களால் முடிந்ததை இவர்களுக்கு செய்வோமே. இன்ஷா Allah இந்த Ramadan மாதத்துடைய நன்மைகளை எங்களுக்கு அடைந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, இந்த Al Safa Primary ஸ்கூலினுடைய வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய வங்கி கணக்கு இங்கே பதிவேற்றம் பண்ணப்பட்டிருக்கிறது. எனவே உங்களால் முடிந்த ஒரு தொகையை அவர்களுக்கு அனுப்பி வைப்பதன் மூலமாக இந்த பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அழகிய பாடசாலையை கட்டி அதை பார்த்து மகிழக்கூடிய, மனம் குளிரக்கூடியவர்களாக நாங்கள் மாறிக்கொள்வோம். அந்நியர் பாடசாலைகளில் கொண்டு போய் இந்த பிள்ளைகளை போடுவதற்கான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார்கள், சதிகள் புரிந்தார்கள். அதை அனைத்தையும் தாண்டி ஒரு இஸ்லாமிய பாடசாலையை நிறுவுவதற்கான முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அந்த முயற்சி வெற்றியளிக்க நானும் நீங்களும் எங்களால் முடிந்ததை செய்வோம். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அதற்கு பிறகான உதவியை வழங்க தயாராக இருக்கிறார். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்களும் கூட குறைந்தபட்சம் உங்களால் உதவ முடியாவிட்டால் இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுவதன் மூலமாக எங்கோ இருந்து யாரோ ஒருவர் உதவுவதற்கு கூட உங்களால் காரணமாக இருந்து கொள்ளலாம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இப்படிப்பட்ட நல்ல விடயங்களில் நாங்கள் பங்கெடுத்துக் கொள்வோம். முடிந்தளவு இதற்கான ஆதரவை வழங்குவோம் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். மேலதிக தகவல்களுக்கு அந்த பாடசாலை அதிபருடைய மற்றும் நலன்புரி சங்கத்தினுடைய உறுப்பினர்களுடைய ஒரு சில நம்பர்களை இங்கே போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் நேரடியாகவே தொடர்பு கொண்டு அவர்களிடத்தில் மேலதிகமான விடயங்களையும் விசாரித்து தெரிந்து கொண்டு உதவி கொள்ளுமாறு அன்பாக வேண்டி விடைபெறுகின்றேன். நான் நஸ்ரீன் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.